நடிகர் Ajithkumar நடிப்பில் அடுத்தடுத்து vidaamuyarchi மற்றும் good bad ugly படங்கள் ரிலீஸுக்கு தயாராகி வருகின்றன. இவற்றில் vidaamuyarchi Pongal ரிலீஸாக வெளியாக உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக லைக்கா நிறுவனம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு அறிவித்துள்ளது. படத்தின் டீசரும் வெளியிடப்பட்ட நிலையில் ரசிகர்கள் உற்சாகமடைந்துள்ளனர். 2 ஆண்டுகளுக்கு பிறகு அஜித்தின் vidaamuyarchi படம் ரிலீஸாக உள்ள நிலையில் அடுத்தடுத்த சில மாதங்களிலேயே கோடை கொண்டாட்டமாக ஆதிக் ரவிச்சந்தர் இயக்கத்தில் அஜித் நடித்துள்ள good bad ugly படமும் ரிலீஸாக உள்ளதாக கூறப்படுகிறது. அதைத் தொடர்ந்து அடுத்த ஆண்டு அஜித்தின் ஆண்டாக இருக்கும் என்று ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். vidaamuyarchi படத்தின் ஷூட்டிங் ஏறக்குறைய நிறைவடைந்துள்ள நிலையில் படம் வரும் ஜனவரி 10ஆம் தேதி பொங்கல் ரிலீஸாக வெளியாக உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இதனிடையே படத்தின் சில பேட்ச் வேலைகள் மற்றும் ஒரு பாடல் காட்சிக்கான ஷூட்டிங் மீதம் உள்ளதாக படக்குழு சார்பில் கூறப்பட்டுள்ளது. ஒரு வார காலம் இந்த ஷூட்டிங் அடுத்தடுத்து தாய்லாந்து, பேங்காக் ஆகிய இடங்களில் நடத்தப்பட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. படத்தின் போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகளும் ஒருபுறம் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. படத்தின் டப்பிங் வேலைகளை Ajithkumar நிறைவு செய்துள்ளார். இதன் வீடியோக்கள், புகைப்படங்கள் வெளியாகி சமூக வலைதளங்களில் ட்ரெண்டானது. இதனிடையே விரைவில் இந்த படத்தின் பேட்ச் வேலைகளுக்கான ஷூட்டிங்கில் அஜித் இணைய உள்ளார். கடந்த சில தினங்களாக துபாயில் தன்னுடைய கார் ரேஸிற்கான பயிற்சிகளில் ஈடுபட்டு வந்தார் Ajithkumar. அவரது புதிய ரேசிங் காரையும் சமீபத்தில் ரசிகர்களுக்கு அறிமுகப்படுத்தியிருந்தார். இந்நிலையில் தற்போது இந்த பயிற்சிகளை நிறைவு செய்துவிட்டு சென்னை திரும்பியுள்ளார். அதிகாலையில் சென்னை திரும்பிய அவரை விமான நிலையத்தில் பார்த்த ரசிகர்கள் மிகப்பெரிய கொண்டாட்டத்திற்கு உள்ளாகினர். அடுத்தடுத்து அவரை வீடியோ எடுத்து மகிழ்ந்தனர். இதனால் விமான நிலையத்தில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. இதனிடையே அடுத்ததாக vidaamuyarchi படத்தின் ஷூட்டிங்கிற்காக மீண்டும் அவர் தாய்லாந்து புறப்பட உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. vidaamuyarchi மற்றும் good bad ugly படங்களை முடித்துவிட்டு அடுத்தடுத்த இயக்குநர்களுடன் இணைய பேச்சுவார்த்தைகளில் Ajithkumar ஈடுபட்டுள்ளார். இந்த இரு படங்களும் ரிலீஸ் ஆனவுடன் அவரது அடுத்த பட அறிவிப்பு குறித்து அப்டேட் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக பிரசாந்த் நீல் இயக்கத்தில் ஹோம்பாலே தயாரிப்பில் அஜித் இணைய உள்ளதாகவும் இந்த படம் பிரம்மாண்டமாக அதிக பொருட்செலவில் உருவாக உள்ளதாகவும் கூறப்படுகிறது.